கேரள திரைத்துறையில ஒரு மிகப்பெரிய புயலை உருவாக்கி இருக்கு ஹேமா கமிட்டியின் அறிக்கை. பாலியல் குற்றச்சாட்டுகள் திரைத்துறையில அதிகமா இருக்கு அப்படிங்கிற புகார்களை தொடர்ந்து ஹேமா கமிட்டி அமைக்கப்படுது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு பிரபல நடிகை கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு முக்கிய நடிகர் இருக்காங்க அப்படின்னு ஒரு முதற்கட்ட தகவல் வெளியானப்பவே அப்போ வந்து ஒரு பரபரப்பு வந்து உச்சகட்டத்தை எட்டுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா திலீப் தான் அந்த உச்ச நடிகர் அப்படிங்கிற தகவல் வெளிவந்தப்ப ஒட்டுமொத்த திரையுலகமே வந்து அதிர்ச்சியில உறைந்து போனாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இந்த ஹேமா கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டியை ஆரம்பிக்கப்படுது. இந்த கமிட்டி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் வந்து பல்வேறு கட்டங்களா விசாரணைகள் மேற்கொண்டு ஒரு அறிக்கையை வந்து கேரள அரசிடம் அண்மையில சமர்ப்பிச்சிருந்தாங்க. அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருந்த விஷயங்களை ரொம்ப முக்கியமானது கேரள திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் புதுமுக நடிகைகளுக்கும் சரி ஏற்கனவே இருக்கிற நடிகைகளுக்கும் வந்து பாலியல் தொல்லைகள் கண்டிப்பா இருக்கு. அது வந்து பிரபலமான நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள்னு பாரபட்சம் இல்லாம எல்லார்கிட்ட இருந்துமே வந்து நடிகைகள் வந்து இந்த பாலியல் துன்புறுத்தல்களுக்கு வந்து ஆளாகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினைந்து பேரோட பட்டியலையும் வந்து அவங்க வந்து அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருந்திருக்காங்க. ஆனா அந்த பட்டியல் இதுவரைக்கும் வெளியிடப்படலை. அதுக்குள்ளேயே வந்து நிறைய நடிகைகள் வந்து பிரபல நடிகர்கள் மேல, இயக்குனர்கள் மேல தங்களோட குற்றச்சாட்டுகளை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் இப்ப கேரளால வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிற விஷயமா இருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கேரளால இருக்கிற முக்கியமான ஒரு ஹீரோவான ஜெயசூர்யா மேல ஒரு புகார் முன்வைக்கப்படுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இயக்குனர் ரஞ்சித் மேல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது வந்து ஒரே நடிகை வந்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கல. முதல்ல ஒருத்தர் வந்து ஓபன் பண்றாங்க, இந்த மாதிரி எனக்கும் வந்து நான் வந்து நடிக்கிற காலகட்டத்துல எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது, என்னை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்த முயற்சி பண்ணாங்க, அதை வந்து ஒரு கட்டத்துல நான் தாங்க முடியாம திரைத்துறையை விட்டே வெளியே போயிடலான்னு முடிவு பண்ணி நான் சென்னைக்கு வந்து அடைக்கலம் புகுந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இன்னொரு நடிகை வந்து எனக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை சேர்ந்த ரியாஸ் கான் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ரியாஸ் கான் வந்து கேரளாவை பூர்வீகமா கொண்டவரா இருந்தாலும் ஏராளமான தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா அறியப்பட்ட ஒரு நடிகரா அவர் இருக்காரு. பல குணச்சித்திர வேடங்கள்லையும் வில்லன் கதாபாத்திரத்தையும் ஏற்று நடித்திருந்த அவர் மேல வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது கேரள திரையுலகை தாண்டி தமிழ் திரையுலகிலையும் வந்து எதிரொலிக்க ஆரம்பிச்சது. ஆனா ரியாஸ் கானை பொறுத்த வரைக்கும் தன் மீது புகார் சொன்ன நடிகை யாருன்னே எனக்கு தெரியாது, அவங்கள நான் பார்த்ததும் கிடையாது, அவங்க கிட்ட நான் பேசினதும் கிடையாது அப்படின்னு ஒரு விளக்கத்தை அவரே வந்து கொடுத்திருந்தாரு. ஒருவேளை அவங்க கிட்ட ஆதாரம் இருந்தது அப்படின்னா அந்த ஆதாரத்தை அவங்க வெளியிடட்டும், அதை நான் சட்டப்பூர்வமா வந்து சந்திக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு ரியாஸ் கான் சொல்லியிருந்தாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப அடுத்தடுத்து நிறைய புகார்களும் அது அது தொடர்பான காவல்துறை வழக்குகளும் பதிவு பண்ணப்பட்டுட்டு வருது. இது தொடர்பா கேரள அரசுமே வந்து ஒரு ஏழு பேர் கொண்ட குழுவை அமைச்சிருக்காங்க விசாரணை நடத்துறதுக்காக. அந்த குழுவும் தங்களோட விசாரணையை ஆரம்பிச்சு இப்ப நடத்திட்டு வராங்க.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கேரளாவை சேர்ந்த பிரபல இயக்குனரான ரஞ்சித் அவர்கள் மேல ஒரு எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணப்படுது. அந்த எஃப்ஐஆர் தொடர்பா வந்து ஒரு விசாரணையை முதல்ல முன்னெடுக்க இருக்கிறதா அந்த குழுவானது தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நடிகைகளும் யார் மேலெல்லாம் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே அழைச்சு விசாரணை நடத்த இருக்கிறதாகவும், குற்றச்சாட்டை சொன்ன நடிகைகள் கிட்டையும் வந்து விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலையாள திரையுலகை பொறுத்த வரைக்கும் வந்து ஏஎம்எம்ஏ அப்படிங்கிறது தான் அவங்களோட அமைப்பா இருக்கு. இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதோட தலைவரா மோகன்லால் இருக்காரு. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கும் போதும் அதோட தலைவரா இருக்கிற மோகன்லால் இது வரைக்கும் அதை பத்தி எதுவுமே வந்து பேசாம இருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது. இந்த சங்கத்தோட பொதுச் செயலாளராக இருக்கிற சித்திக் அவர்கள் மேலேயும் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டனால அவர் தன்னோட பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. மலையாள திரையுலகில் இருக்கிற மற்ற நடிகர்களும் வந்து தங்களோட கருத்துக்களை முன் வச்சுட்டு வராங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பிருத்திவிராஜ் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் வரும்போது அதை பத்தி ஏஎம்எம்ஏ சங்கம் வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு நடவடிக்கையை எடுத்துதான் ஆகணும். இதை பத்தி பேசாம இருக்கிறனால இப்படி ஒரு விஷயமே நடக்கல அப்படின்னு ஆயிராது. யாரு வந்து தப்பு பண்ணவங்களா இருந்தாலும் அவங்க மேல வந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். அதனால ஏஎம்எம்ஏ சங்கம் வந்து கண்டிப்பா இதை பத்தி பேசணும், நடவடிக்கையும் எடுக்கணும். மௌனம் மட்டுமே வந்து எல்லாத்துக்கும் பதிலாகிறாது அப்படின்னு ஒரு காட்டமான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா டொவினோ தாமஸ் சொல்லும் போது எல்லாருமே தப்பானவங்க அப்படின்னு ஒரு பொத்தாம் பொதுவான பார்வையை முன்வைக்க முடியாது. ஆனாலும் தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படணும். குறிப்பா முக்கிய நிர்வாகிகள் மேல புகார்கள் முன்வைக்கப்படுறதுனால அவங்க எல்லாருமே தாமாக முன் வந்து தங்களோட பதவியை ராஜினாமா செய்யணும். அப்பதான் வந்து விசாரணை உண்மையாவும் நேர்மையாவும் இருக்கும், குற்றவாளிகளுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தாண்டி வந்து நடிகைகள் தரப்புல இருந்து பார்க்கும்போது ஊர்வசி சொல்லியிருக்காங்க, பதினைந்து பேர் மேல புகார் இருக்கு அப்படின்னு ஹேமா கமிட்டியோட அறிக்கையில இருக்குன்னா அந்த பதினைந்து பேர் யாரு அப்படிங்கிற பட்டியலை வந்து அரசு கண்டிப்பா வெளியிடணும். அப்பதான் வந்து விசாரணை வெளிப்படைத்தன்மையானதா இருக்கும். அவங்கள வந்து அரசு காப்பாற்ற முயற்சி செய்தோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் யாருக்குமே வந்துடக்கூடாது அப்படின்னா அந்த பதினைந்து பேர் பட்டியலை நீங்க வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க.